Hello friends, welcome back to Ponnazhagi collections. இந்த வீடியோவில் சூப்பரான மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே நியூ அரைவல்ஸ் ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் ரீஸ்டாக்மே வந்திருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜென்ஸ் bracelet. இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். ஃபார்மிங்கில் வந்துடும். நல்லா வெயிட்டான bracelet. உங்களுக்கு நீங்கள் போட்டு போனீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் பவுன் அந்த ரேஞ்சில் இருக்கும். சூப்பர்பான gents bracelet five fifty plus ஷிப்பிங்கில் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த bracelet, இது வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு ஆக்சுவலி. இந்த பிரேஸ்லெட்டோட price two double nine plus shipping வரும். இதுவுமே ஒரு சூப்பர்பான bracelet, two seventy plus shipping. இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் இந்த bracelet, இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு two seventy plus shipping. Forming bracelets தான் எல்லாமே. Two seventy plus shipping. Next இந்த bracelet, சூப்பர்பான bracelet. இது உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான் வரும். Two fifty plus shipping. இதுக்கு மேட்சிங்காக ஆக்சுவலி ஷார்ட் செயினுமே இருக்குது. அதுவுமே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ரெண்டுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ஆஃபரில் போட்டிருந்தேன். ஷார்ட் செயின் அண்ட் அதுக்கு மேட்சிங்காக இந்த bracelet வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டிருந்தேன். ஸோ அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதோ இதுதான் அந்த காம்போ. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் போயிட்டுருக்கு. செம்ம சூப்பர்பான ஆஃபர் இது. காம்போ ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். வேணுங்கிறவங்க குயிக்காக அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த bracelet stone வச்சு ஒரு சூப்பர்பான ஹார்ட் டைப்பில் ஒரு bracelet த்ரீ ஃபிஃப்டி வரும். இந்த bracelet உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கப்புறம் இந்த bracelet இதுவுமே ரீஸ்டாக் வந்திருக்கு. Three fifty plus shipping. Three double nine கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ three fifty plus shipping. Aadi ஆஃபரில் five percentage discount, three fifty plus shipping. Next இது ரொம்ப சூப்பர்பான மூவான bracelet இது. இதுவும் அந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் அந்த பிரேஸ்லெட்டும். இது வந்து உங்களுக்கு two double nine plus shipping வரும். ஃபார்மிங் bracelet சூப்பர்பாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கவே. நெக்ஸ்ட்டு இது இதுவுமே ஒரு forming bracelet, two double nine plus shipping வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த கொலுசு ரீஸ்டாக் வந்திருக்கு ஆக்சுவலி. இந்த கொலுசோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். Three fifty plus shipping. Size வந்து உங்களுக்கு ten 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 point five ரெண்டு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நிறைய கொலுசு கலெக்ஷன்ஸ் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோலையுமே போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஷார்ட் செயின், லக்ஷ்மி அம்மன் காயின் போட்ட ஒரு சூப்பர்பான ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு two fifty plus shipping. Offer price ப்ரைஸில் கொடுத்துருக்கேன். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஷார்ட் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லையுமே சேம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் அதிகமாக வரும். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணும்னா உங்களுக்கு.
நெக்ஸ்ட் இந்த ஒரு ஃபார்மிங் சூப்பர்பான ஃபார்மிங் ஷார்ட் செயின். செயினும் ஃபார்மிங் உங்களுக்கு டாலருமே ஃபார்மிங்கில் வந்துடும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு four double nine plus shipping வரும். ஓம் டாலர் வேல் மயில் போட்ட ஒரு சூப்பர்பான short chain, four double nine plus shipping. Next இந்த ஒரு சூப்பர்பான நெக்லஸ், சிம்பிளான ஒரு நெக்லஸ் டைப்பில் வந்துடும். Four double nine plus shipping வரும் இந்த நெக்லஸ் உங்களுக்கு. Four double nine plus shipping மட்டும்தான். சூப்பர்பான ஒரு necklace, twenty to twenty four inches வரும் இது உங்களுக்கு. ஹார்ட் டைப்பில் four double nine plus shipping. இந்த ஒரு சூப்பர்பான ஐம்பொன் டாலர் செயின், இது உங்களுக்கு ஐம்பொனில் வந்துடும். டாலர் ஐம்பொன் செயின் மைக்ரோ கோல்டு பிளேட்டட் ஐம்பொன் dollar chain, one day offer. Single piece தான் இருக்குது ஆக்சுவலாக இது உங்களுக்கு. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து seven double nine plus shipping. ஒரே ஒரு சிங்கிள் பீஸாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just seven double nine plus shipping. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. லக்ஷ்மி அம்மன் வச்ச சூப்பர்பான ஃபார்மிங் டாலர் செயின் இது உங்களுக்கு. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான் வரும். ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருந்தேன். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபரில் உங்களுக்கு செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறேன். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அந்த ஐம்பொன் டாலர் முகப்பு செயின் இது ரெண்டுமே ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. இது ரெண்டுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க குயிக்காக உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே சேட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் அவுட் ஆகிடும், அப்புறம் சீக்கிரமாக ஸ்டாக் அவுட் ஆகிடும். ஓகே, லாஸ்ட்டாக இது ஒரே ஒரு முகப்பு செயின் மட்டும் பார்த்துடலாம். இந்த முகப்பு செயின் வந்து new arrival, four fifty plus shipping. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிங்கிள் பால் வச்ச ஸ்க்ரூ டைப்பு சைடில் தாலி கொக்குற பேட்டர்னில் வந்துடும். Four fifty plus shipping. வேணுங்கிறவங்க குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. Thank you, thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you.